கோவை மாநகரத்தில் அமைதியாக இருக்கும் இந்த கோவை மாநகரத்தில் நாளை மறுநாள் 14ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி ஆர்எஸ்புரத்திலே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி என்பது 27 வருடங்களுக்கு முன்பாக நடந்த ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி தொடர்ந்து மக்களிடையே பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த வருடம் அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியோடு பேரணியையும் நடத்துவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். கோவை மாநகரத்தை பொறுத்தவரையில் அனைத்து சமூக மக்களும் ஒற்றுமையோடு வாழ்ந்து கோவையினுடைய வளர்ச்சியை மையப்படுத்தி, கோவையினுடைய வியாபார பொருளாதார வளர்ச்சியை மையப்படுத்தி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில், அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலில் இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சியினர் தொடர்ந்து மத துவேஷத்தை கிளப்பும் விதமாக, விஷக்கருத்துக்களை பரப்பும் விதமாக நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். அந்த வகையிலே நாளை மறுநாள் 14ஆம் தேதி புஷ்பாஞ்சலி என்ற பெயரிலே நிகழ்ச்சி நடத்துவதற்காக திட்டமிட்டு அதற்குண்டான நோட்டீஸ் விநியோகங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நோட்டீஸ் விநியோகத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் மிக மோசமாக மத துவேஷ கருத்துக்களை அதிலே நிரப்பியிருக்கிறார்கள். பொதுமக்களிடையே பொய்யான தகவல்களை கூறி மூளை செலவை செய்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியை மாநகர காவல்துறை அனுமதிக்க கூடாது என்ற அடிப்படையிலே SDPI கட்சியின் சார்பாக இன்றைக்கு மாநகர ஆணையாளரை சந்தித்து நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். இந்த புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி கோவையிலே நடக்கக்கூடாது, பேரணிக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. வருடா வருடம் இந்த நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்தாலும் நாங்கள் வருடா வருடம் காவல்துறையினரிடத்தில் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடாது, இது பொதுவாக முஸ்லிம்களிடத்திலேயும் இன்ன பிற சிறுபான்மையின மக்களிடத்திலையும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலும் பொய்யான தகவல்களை கூறி பொதுமக்களிடையே இந்த நிகழ்வுகள் குறித்து ஒரு அச்சத்தை, பீதியை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்து முன்னணி பாரதிய ஜனதா கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே.